வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட். நாம் பருவம் இரண்டு அலகு ஒன்றில் காவல்காரர் என்ற பாடப்பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதில் நாம் பார்க்க போகிறது விளையாடலாம் வாங்க. வாங்க குழந்தைகளா விளையாடலாம். இப்போ நீங்கள் எல்லாரும் வட்டமாக நில்லுங்க பார்க்கலாம். நின்னாச்சா? சூப்பர். இப்போ படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி உங்கள் ரெண்டு சைடும் நிற்கிற குழந்தைகளோட கைகளை ரெண்டு தடவை தட்டணும், சரியா? உங்கள் வலது இடது கைகளை உங்களோட ரெண்டு பக்கமும் நிற்கிற குழந்தைங்க கைகளை தட்டணும், சரியா? குட். அதுக்கு அப்புறமா படம் இரண்டில் காட்டியிருக்க மாதிரி முன் பக்கமாக ரெண்டு தடவை கைகளை தட்டணும். அப்படி தட்டும் பொழுது இந்த பாட்டை பாடிக்கிட்டே தட்டணும், சரியா? எங்கே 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 பச்சை வண்ணம் எங்கே, செடி கொடிகளின் இலைகளில் பச்சை வண்ணம் பார்ப்பார். எங்கே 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 வெள்ளை வண்ணம் எங்கே, வானில் நீந்தும் மேகத்தில் வெள்ளை வண்ணம் பார்ப்பார். எங்கே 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 மஞ்சள் வண்ணம் எங்கே, சூரியகாந்தி பூக்களில் மஞ்சள் வண்ணம் பார்ப்பார். எங்கே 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 நீல வண்ணம் எங்கே, விரிந்து பரந்த கடல்தனில் நீல வண்ணம் பார்ப்பார். என்ன குழந்தைகளா, பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வண்ணங்களை வர்ணிச்சு பாடுங்க பார்க்கலாம்.